நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். மற்றும் ஒரு வீடியோ பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ பதிவிலே இலங்கையில் ஒரு புதிய அரசியல் சீர்திருத்தம் என்பது அல்லது புதிய அரசியல் யாப்பு என்பது சாத்தியப்படுமா? தற்போது இருக்கிற அநுர அரசாங்கம் இந்த அரசியல் யாப்பு சீர்திருத்தத்தை கொண்டு வருவது தொடர்பிலே இதய சுத்தியோடு செயற்படுகிறதா அல்லது இந்த அரசாங்கமும் நழுவல் போக்கை கடைபிடிக்கிறதா என்பது பற்றி தான் இந்த வீடியோ பதிவிலே நாங்கள் பார்க்க போகின்றோம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையிலே ஒரு மரபு இருக்கிறது. புதிய ஜனாதிபதியாக வரப்போகிறவர் அல்லது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் இந்த புதிய அரசியல் அமைப்பு சீர்திருத்தத்தை கொண்டு வருவது கொண்டு வருவது தொடர்பிலே பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைப்பது வழக்கமாக இருக்கிறது. அதே போலதான் இப்பொழுது ஆட்சியில் இருக்கிற அநுர அரசாங்கமும் செய்திருந்தது. ஆனால் இந்த அரசியல் சீர்திருத்த நடைமுறை என்பது அல்லது புதிய அரசியல் சீர்திருத்தத்தை கொண்டு வருவது என்பது இன்று நேற்று பேசப்படுகின்ற ஒரு விடயம் அல்ல. தசாப்தங்களை கடந்தும் இந்த பேசுபொருள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு முதல் ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்களும் அரசுகளும் இதை செய்வதாக சொல்லி கடைசி வரைக்கும் இந்த விடயத்தை நோக்கி அவர்கள் பயணிக்கவும் இல்லை. இது முற்றுப்பெற்ற விடயமாகவும் அமையவில்லை. பாருங்கள், இந்த புதிய அரசியலமைப்பு சீர்திருத்தம் என்பது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலப்பகுதியிலே அப்போது ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச நினைத்திருந்தால் நிச்சயமாக இப்படியான ஒரு புதிய அரசியலமைப்பு சீர்திருத்தத்தை கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் பேச்சளவில் இருந்ததை ஒழிய நிச்சயமாக அதை அவர் கொண்டு வரவே இல்லை. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே நல்லாட்சி அரசு நாட்டுக்கு ஆட்சிக்கு வந்தது. அவர்களும் இதைத்தான் சொன்னார்கள். ஆனால் அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த பொதுஜன பெரமுனவினுடைய எதிர்ப்பை தாங்க முடியாமல் இது கைவிட்ட கைவிடப்பட்டது. அதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் நாட்டினுடைய ஜனாதிபதியானார். ஆனால் அதை பற்றி அவர் பேசவே இல்லை. அதைவிட இடைக்கால ஜனாதிபதியாக தெரிவாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களும் இதோ தமிழ் மக்களுக்கான பிரச்சனையை தீர்க்கப் போகின்றேன், புதிய அரசியல் அமைப்பு ஒன்றை கொண்டு வரப் போகின்றேன் என்று சர்வ கட்சி கூட்டம், குறிப்பாக அந்த கட்சிகளினுடைய தலைவர்களை வரவழைத்து இது சம்பந்தமான ஒரு கூட்டத்தை முன்னெடுத்திருந்தார். ஆனால் அவராலும் அதை செய்ய முடியாமல் போனது. அதற்கு பிறகு இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற புதிய அநுர அரசாங்கம் மேடைகளிலே, தேர்தல் பரப்புரைகளிலே புதிய அரசியல் அமைப்பு சீர்திருத்தம் சம்பந்தமாக பல இடத்தில் பேசினார்கள், வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கினார்கள், ஆட்சிக்கு வந்தார்கள். ஆட்சிக்கு வந்த போதும் அது சம்பந்தமாக பேசினார்கள். ஆனால் இப்பொழுது மூன்று வருடங்களாவது இந்த புதிய அரசியல் சீர்திருத்தத்தை கொண்டு வருவதற்கு காலம் தேவைப்படும் என்று சொல்லி அமைச்சரவை சொல்லியிருக்கிறது. ஒரு அமைச்சர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். இதை வைத்து பார்க்கின்ற போது இந்த அரசாங்கமும் இந்த புதிய அரசியல் அமைப்பு சீர்திருத்தத்தை கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் என்று சொல்லி காலத்தை இழுத்தடிப்பு செய்து கால விரயத்தை செய்துவிட்டு கை நழுவி போவார்களா என்ற ஒரு, அல்லது கை நழுவ விட்டு விடுவார்களா என்ற ஒரு அச்சம், ஒரு பயம் இலங்கை மண்ணிலே எல்லோருக்கும் இப்பொழுது வந்திருக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற அநுர அரசு புதிய அரசியலமைப்பு சீர்திருத்தம் ஒன்றை நாட்டுக்கு அறிமுகம் செய்ய போகின்றோம் என்ற அடிப்படையில் தங்களுடைய வாக்குறுதிகளை கொடுத்ததன் அடிப்படையில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை நாட்டு மக்கள் அவர்களுக்கு வழங்கியிருந்தார். ஆனால் இப்பொழுது அநுர அரசாங்கம் இருக்கின்ற இந்த நிலைப்பாட்டிலே அவர்கள் நினைத்தால் மிக எளிதாக சுலபமாக ஒரு அரசியல் சீர்திருத்தத்தை இந்த நாட்டுக்கு கொண்டு வர முடியும். ஆனால் அவர்கள் பின்னடிப்பதற்கு அல்லது காலத்தை இழுத்தடிப்பு செய்வதற்கு ஏதேனும் காரணங்கள் இருக்கிறதா? இந்த இடத்தில் நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ள வேண்டும். அநுர அரசு மூன்று மாதங்களில் முடிந்துவிடும், ஆறு மாதங்களில் முடிந்துவிடும், ஒரு வருடங்களில் அவர்களுடைய ஆட்சி காலம் கவிழ்ந்துவிடும், இதோ ஆட்சியை கவிழ்க்கப் போகிறோம், இதோ ஆட்சியை நாங்கள் பிடிக்கப் போகிறோம் என்று அனுராவுக்கு வெளியே, அனுர அரசாங்கத்துக்கு வெளியே இலங்கையிலே பல்வேறுபட்ட சூழ்ச்சி நடவடிக்கைகள், பல்வேறுபட்ட பின்புல காரணிகள் தொழிற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. வேறு பல கட்சியை சேர்ந்தவர்கள் அல்லது புதிய புதிய கட்சிகளினுடைய உதயம் அல்லது தேர்தலிலே போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர்கள் புதிய புதிய கூட்டணிகளாக சேர்ந்து இந்த ஆட்சியை பிடிப்பு அல்லது இந்த ஆட்சி கவிழ்ப்பு சம்பந்தமாக தினந்தோறும் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார். இதெல்லாவற்றையும் பார்த்து சில வேளைகளில் அனுர அரசு இந்த அரசியலமைப்பு சீர்திருத்தம் தொடர்பிலான விடயத்தை கையில் எடுத்தால் தன்னுடைய பதவிக்கு அல்லது தன்னுடைய ஆட்சிக்கு ஆப்பாகி விடுமோ என்ற ஒரு சின்ன பயமும் அவருக்கு இருக்கத்தான் செய்கிறது. இந்த இடத்திலே ஒருமுறை மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கூறிய ஒரு கருத்து தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. நான் நினைக்கின்றேன் இரண்டாயிரத்தி பதினைந்து அல்லது பத்தொன்பது கால பகுதியிலே இந்த புதிய அரசியல் அமைப்பு சீர்திருத்தம் தொடர்பிலே நல்லாட்சி அரசாங்கமானது நடவடிக்கைகள் எடுத்த போது மஹிந்த ராஜபக்ச ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இப்படித்தான், அதாவது புதிய அரசுகள் ஆட்சிக்கு வரும்போது இந்த புதிய அரசியல் சீர்திருத்தம் தொடர்பிலே பேசுவதும் அது சம்பந்தப்பட்ட முன்னாயத்த நடவடிக்கைகளை செய்வதும் வழக்கமான ஒன்றுதான். ஆனால் அதை ஆட்சி காலத்தினுடைய இறுதி பகுதியிலே செய்வதுதான் மிகவும் முட்டாள்தனமான ஒன்று என்று விமர்சித்திருந்தார். ஆனால் இப்பொழுது இருக்கிற அனுர அரசாங்கமும் ஆட்சி காலத்தினுடைய இறுதி பகுதியிலே தான் இந்த அரசியல் சீர்திருத்தத்தை கொண்டு வர முடியும் என்று அவர்கள் சொல்லியிருப்பது என்பது இதுவும் ஒரு வகையிலான ஒரு முட்டாள்தனமான சிந்தனை தான். மஹிந்த அவர்கள் சொல்வது போல இதுவும் ஒரு முட்டாள்தனமான சிந்தனையா என்ற ஒரு எண்ணமும் இப்பொழுது அரசியல் பரப்பிலே எழுந்திருக்கிறது. அதே போல இந்த அரசியல் சீர்திருத்தத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதை நிறைவேற்றினாலும் மக்களினுடைய விருப்பு வெறுப்புகளை அறிவதற்காக ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றையும் நடத்த வேண்டியிருக்கிறது. ஆகவே இதுக்கெல்லாம் காலம் தேவைப்படுகிறது. இந்த கால அவகாசம் அனுர அரசுக்கு கிடைக்குமா என்பது இன்னும் ஒரு கேள்வி. காலம் தாழ்த்தி கொண்டு செல்கிற போது அல்லது காலம் தாழ்த்தப்பட்ட நிலையிலே இந்த அரசியல் சீர்திருத்தம் முன்வைக்கப்படும் போது சில வேளைகளில் மக்கள் அதற்கு எதிராக கூட திரும்புவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. அண்மையிலே அனுர அவர்கள் இந்த அரசியல் சீர்திருத்தம் தொடர்பிலே கலந்துரையாடுவதற்காக ஒரு பௌத்த மதகுரு ஒருவரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இங்கே எல்லா மதமும் சமம் என்கிறார். ஆனால் அரசியல் சீர்திருத்தம் தொடர்பில் ஏன் சர்வ மத தலைவர்களை அழைத்து ஒரு சந்திப்பை வைத்திருக்க முடியாது, ஏன் பௌத்த குருமார் ஒருவரை மட்டுமே இவர் சந்திக்கிறார் என்ற ஒரு கருத்தையும் இப்பொழுது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அண்மையிலே ஜனாதிபதி anurakumara Dissanayake அவர்களை சந்தித்த தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சினை அந்த தீர்வு தொடர்பிலே கேள்வி கேட்ட போது புதிய அரசியல் அமைப்பு சீர்திருத்தம் வரட்டும், பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார் ஜனாதிபதி அவர்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முதலிலே மேடைகளில் சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் இப்பொழுது காற்றோடு காற்றாக பறந்து விட்டதா என்ற ஒரு விமர்சனமும் இப்பொழுது இருக்கின்ற அநுர அரசாங்கத்தின் மீது இருக்கிறது. அவை தீர்வை நோக்கி அல்லது தீர்வுக்காக காத்திருக்கின்ற தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் புதிய அரசியலமைப்பின் ஊடாக தீர்க்கப்படும் என்ற நம்பிக்கையோடும் நிலைப்பாட்டோடும் இருக்கிற எங்களது கனவு இல்லாமல் போய்விடுமா? பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக பதிவு செய்யுங்கள். மற்றும் ஒரு வீடியோவிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.